வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், வட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஒரு நாளைக்கு 8 கூட்டம் 9 கூட்டம் வரைக்கும் எல்லாம் இப்போ போகிற லெவலுக்கு வந்துருச்சு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் கடைசி கட்டம் அவருடைய தொகுதியிலையும் தேர்தல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில படக்காட்சிகள்லாம் வர்றதை பார்த்தா நம்ம பயங்கரமாக இருக்குது. 16 வயசு பையன் போய் பாஜக 8 முறை பட்டன் அமைக்கி ஓட்டு போட்டிருக்கான். அது வெளியில் வந்த பிறகு அந்த தேர்தல் முடிஞ்சு 8 நாள் கழித்து வெளியில் வந்த பிறகு மறுதேர்தலுங்கிறது தேர்தல் ஆணையம் அங்கே வடக்கே இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நம்ம எதுக்கு பயப்படுறதுங்கிற மாதிரி இருக்கு.
இது வெளியில் வந்ததுனால மறுதேர்தல்ன்றீங்க, வெளியில் வராமல் எத்தனை பேர் போட்டானோ?
அவனே பல பூத்தில் போட்டாங்கிறாங்க, கைது பண்ணிட்டாங்க,
ஆமாம், அப்போ அவன் எங்கெங்கே போட்டானோ அவனை கைது செய்து விசாரிக்க வேண்டும், தேர்தல் அதிகாரியை கைது செய்யணும், இதெல்லாம் நடக்கணும். இதெல்லாம் எங்கே நடக்குது? ஆனால் இவங்க தோத்தாங்களோ தேர்தல் அதிகாரியோ இருக்கவே மாட்டான். நிச்சயமாக முதல் கல்பிரிட் அவங்க தான். அவங்கள தான் முதல்ல கைது செய்து விசாரிக்கணும். அவர் மீது வழக்கு போட்டு கைது செய்து விசாரிக்கணும். ஏன்னா எவ்வளோ சீட்டிங் நடந்திருக்கு, எவ்வளோ இது நடந்திருக்கு. ஒரு பையன், சின்ன பையனை எப்படி நீங்கள் விட்டீங்க? 16 வயசு பையன் உள்ளே போய் ஒரு டைம் போட்டால் பரவாயில்ல, போய் கப்புன்னு பிடிச்சிட வேணாமா ஓடினவனே. நம்ம ஊராக இருந்தால் சுற்றி இருக்கவனே பிடிச்சி அடித்து இப்போ கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருவாங்க. அப்போ ஒருத்தன் வந்து இப்போ இதன் தடவை போடுறான்னா இது கல்பிரிட் யாருன்னா எலெக்ஷன் கமிஷன் தான்.
கையை கட்டி வச்சு போலீஸ்.
அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுடைய இதில் தான் இது நடந்திருக்கே தவிர தேர்தல் அதிகாரிகளை உடனடியாக கைது செய்திருக்கு. நியாய தர்மப்படி பார்த்தீங்கன்னா எப்படா உள்ளே விட்டீங்கன்னு, இல்லை உடனே நீ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியான்னு அங்கே இருந்த பூத்தில் இருந்த போலீஸ் யார், எந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கு. இதெல்லாம் இல்லைங்கும் போதே இவங்க ஃபேரன் இதாக நடத்தலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ எது இருந்தாலும் இவர்கள் வீட்டுக்கு போக தான் போகிறாங்க. அப்படி ஏதாவது கோல்மால் பண்ணி இவர்கள் வெற்றி பெறுற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் நாடு நாடாக இருக்காது, வேறு ரூபத்தை அடையும்.
ஏன்னா நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க, எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அதிகபட்சம் 24 மணி நேரத்தில் நம்பர் சொல்லிடும்.
இல்லை நைட்டு சொல்லிடுவாங்க.
நைட் ஒன் நைட்டாகவே
எப்போன்னா சாயந்தரம் 5 மணிக்கு முடிஞ்சால் போய் அரைச்சிக்கிட்டே இருப்போம். நாங்கள்லாம் ஃபீல்டில் இருக்கும்போது சார் எப்போ வருவோம்னா, இருங்க நான் ஒரு மணி நேரத்தில் வந்துருங்க, இருங்க நாங்கள் செட்டைக்கு அனுப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு. அவங்க எல்லாம் கலெக்ட் பண்ணி முதல் டேட்டாவை டக்குன்னு கம்ப்யூட்டர் வந்து ஆரம்ப காலத்தில், இப்போ ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கு இன்டர்நெட்டு. நான் சொல்கிறது 90s சொல்கிறேன். 96 எலெக்ஷனாக இருந்தாலும் 2001 இருந்தாலும் 2006 இருந்தாலும் உடனே அவர்கள் வந்து மெயில் அனுப்பிடுவாங்க டேட்டாஸை. ஏன்னா வேர்டு தானே அது. டேட்டாஸை உடனே என்ன பண்ணாங்கன்னா சென்னைக்கு அனுப்பி விட்டுட்டு ஓகே ரிசீவ்டு அப்படின்ன உடனே ப்ரெஸ்ஸுக்கு கொடுத்துருவாங்க ஒரு காப்பி. இவ்வளோ வந்திருக்கு, பெண்கள் 55, ஆண்கள் 61, இந்த தொகுதி இது அது இது மொத்த மாவட்டத்தில் இவ்வளவு, தொகுதி வாரியாக கொடுத்துருவாங்க.
வார்டு வாரியா, மாவட்ட வாரியா, தொகுதி வாரியா.
ஆனால் இதெல்லாம் இவர்கள் தாமதப்படுத்துனால இவங்க சீட்டிங் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இது முதல்ல ஆரம்பத்திலே தெரிஞ்சு போச்சாங்க. இவங்க ஆளை 2 பேரை எலெக்ஷன் கமிஷனராக போடும்போது சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த தேர்வுக்குழுவில் இருக்க மாட்டாருன்னு சொன்னப்பயே இவங்க சீட்டிங் பண்ண போகிறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு.
சரியா? இப்போ உட்காந்து நம்ம பேசி என்ன பண்ணுறது? அது அப்பயே தெரிஞ்சது தானே.
இல்லை, 11 நாள் ஆகும். எவ்வளோ பேர் ஓட்டு போட்டால் எண்ணி சொல்லவே 11 நாள் ஆகும். ஆனால் ஓட்டு ஒரு நாள் எண்ணிடலாம், அது 1 கோடி ஓட்டு கூடுதுன்றது போது தானே நமக்கு.
அதான் இடிக்குது. உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு, அந்த வழக்கு எந்த ரீதியில் போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். என்ன சீரியஸான இஷ்யூ தான், பார்க்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏன்னா ஒரு வேட்பாளர் நினைச்சாலே முடிஞ்சால் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே கொடுக்க முடியுது மொத்த ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அப்படின்னா. இவங்க 2004 4 கட்டமாக நடந்த தேர்தலில் 7 கட்டமாக நடத்துறீங்க. டெக்னாலஜி இருக்குது, போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க 24 மணி நேரத்தில் கொடுத்த டேட்டாவை நீ 2 வாரம் ஆக்குவேன்னா அப்போ என்னதான் உங்கள் டிஜிட்டல் இந்தியா இல்லை நீங்கள்
இல்லை, ஒன் டிஜிட்டல் இந்தியான்றதே ஒரு பெரிய போங்கு தாங்க, டுபாக்கூர் அது. நீங்கள் சொல்கிறது பூரா பொய், திருட்டுத்தனம், முள்ள மாதிரித்தனம் தான். இவங்க பண்ணுறது பூரா சீட்டிங் தான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த தேர்தலோடு தெரிஞ்சிடும். 4ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்றது. நம்ம வாழ்க்கையும் தான் அதில் அடங்கியிருக்கு. எவன் வரப்போகிறான், என்ன பண்ண போகிறான்றது அப்போ தான் தெரியும். இல்லை இதே நாசமாக போக போதா, இந்தியாவுடைய நிலையை வந்து இன்னும் மோசமாக போக போதா அப்படின்றது 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஜி வந்து கடைசி கட்டத்துக்கு என்ன பண்ணுவார்னு அவருக்கே தெரியுமா நமக்கு தெரியல. இந்த சமயத்தில் ஃபினான்ஷியல் டைம்ஸ் அதானி குறித்து பல கட்டுரைகளை இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜி இதுக்கப்புறம் என்ன ஆவார், அவருடைய அடுத்த கட்ட? ஏன்னா இன்னைக்கு அவர் அமித்ஷா மட்டும்தான் கேம்பெயினர்ஸாக இருக்காங்க, மீதி யாரும் போகிறதில்ல. மற்ற இந்தியா கூட்டணிலையாச்சும் அந்தந்த ஸ்டேட்டில் ஒரு ஒரு தலைவர் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இவருங்க 2 பேர் போனாதான் அப்படின்னு காலி பண்ணது அப்படிங்கிறத பல நார்த்தில் RSS களத்துக்கே வரலங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஜி
இல்லை, RSS களத்துக்கே வரல. ஆரம்பத்துலேருந்து RSS வரல. இப்போ RSS சார்பில் மத்திய அமைச்சர்களாக இருக்க எவனுமே பிரச்சாரத்துக்கு வரல. நீங்கள் ஜெய்சங்கர் ஏன் பிரச்சாரத்துக்கு வரல? சரி, அதிகாரியாக இருந்து போட்டால் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வரல. இராணுவ அமைச்சர் என்னானாரு?
அவர்
நிர்மலா சீதாராமன் டம்மி பீஸுன்றதை இப்போ ஒத்துக்கிறீங்களா? நிர்மலா சீதாராமனை பிரச்சாரத்துக்கு கூப்பிடல, RSSும் கிடையாது அந்தம்மா. ஏன்னா அது போய் பேசுனா விழுகிற ஓட்லேயே மண் விழுந்துருன்றது இவங்களுக்கு நல்லா தெரியும்.
சிதம்பரத்துக்கு அனுப்பி அம்மா இருக்காரு ஒரு 5 நிமிஷம் கேட்டுட்டு போ.
ஆமாம், அப்படின்ற அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டுரும். அரசியலும்
புள்ளிவிவரம்
தெரியாத ஒரு டுபாக்கூர் அது. மீதி இருக்கா, மீதி ரயில்வே அமைச்சர்லாம் என்னன்னாங்க, நிதின் கட்காரி எங்கேயுமே பிரச்சாரத்துக்கு போகல, மகாராஷ்டிரா கூட போகல, கூட போய் நிற்கலைன்றது நீங்கள் ஷார்ப்பாக பார்க்கணும்.
நிதின் கட்கரி, அஸ்வினி வைஷ்ணவ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ் எங்கேயா போயிருக்காப்லையா, அந்த ஆள் அதிகாரி, அந்த ஆள் பேசவும் தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது.
ரயில் விபத்தானாலும் அவங்க IPL பார்த்துட்டு ஓட்டிட்டு விபத்தாயிருச்சுன்னு தான் சொல்லிட்டு போனார்.
அதான்.
அதுவும் பொய்ன்னு வந்துருச்சு இப்போ கடைசியில்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து இருக்காருன்னு வச்சுங்களேன். ஸோ அப்போ கட்சியிலையும் ஆட்சியிலையும் எல்லாமே டுபாக்கூர்னு வச்சுக்கோங்க.
இந்த ஜி பார்லிமெண்ட் வாசலில் பேட்டி கொடுத்தா தலப்பா கட்டி 2 பேர் இருப்பாங்களே, அவங்களும் யாரு?
ரெண்டு பேர் இருப்பாங்க. அது வந்து ராஜஸ்தான்காரங்க.
அவங்க யார்?
என்னென்னா அவர் வந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர். அதெல்லாம் பாவம் அப்பாவிகள், ஒரு எழுத படிக்க தெரியாதுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவர்கிட்ட பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து கலர் குண்டு வீசினாலே அதுக்கே பதில் சொல்ல தெரியாது.
தெரியாத ஒரு ஆள். அவர்கள்லாம் என் போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க.
எலெக்ஷன்ல போய்
ராஜஸ்தானுக்குள்ளே சுற்றி சுற்றி வருவாங்க.
ராஜஸ்தான்
ராஜ பரம்பரை உள்குத்தெல்லாம் பண்ணுச்சுன்னா அந்த அம்மா சீட்டு கொடுக்காத, சிஎம்மா ஆக்க மாட்டேன்னு சொன்ன ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் தலைவர்கள் இருக்காங்க ஜிக்கு எதிராக.
அதோட அதுவும் காலி. ஆமாம் இருக்காங்க. அவர்கள் எல்லாமே காலை வாரி விட்டுருவாங்க. நான் ஸ்டேட் எலெக்ஷனில் தப்பிச்சா கூட எங்களை இங்கே காலை வாரில் நம்ப வச்சு சென்ட்ரல் எலெக்ஷனில் உனைய காலை வர்றோம், நீ வர முடியாது பார்க்கலாமான்ற மாதிரி தான் இப்போ ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் சைலண்ட்டான ஒரு புரட்சி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா RSS 2 பேரும் இறக்கியிருக்காங்க. சிவராஜ் சிங் சௌகானுக்கு வயசு 65 தான், இன்னும் 10 வருஷம் இருக்குது. இவங்க 75க்கு. மனோகர்லால் கட்டாருக்கு 70 தான் ஆகுது, அவருக்கு இன்னும் 5 வருஷம் இருக்குது.
ஆமாம்
இவங்க 2 பேருமே எம்பிக்கு வராங்க. இப்போ தான் நீங்கள் சிஎம்மா வேண்டாம் ஜி தான் சொன்னார்.
ஆமாம்,
RSS resign பண்ணிட்டு எம்பிக்கு நிற்க சொல்லி கூப்பிட்டுட்டு வருதுனாலே
கூட்டு வருது அப்படின்னா பிரதமர் ஆக்குறதுக்கு வாய்ப்பு.
அத்வானி இல்லை எதிர்கட்சி தலைவர் அத்வானி அந்த ரேஞ்சுக்கு அத்வானி நீங்கள் அனுப்பின மாதிரி உங்களுக்கு
எங்களை வந்து ஆமாம் எங்கள் ரேஞ்சு ஆமாம் இவர்கள் அனுப்ப கட்டாரை வச்சு வெட்டி விட்டுருவாங்க. கட்டவரை கட்டம் சரியில்லைன்னு கட்டார் சொல்லுவார்.
சிவராஜ் சிங் சௌகானும் பதிலுக்கு வருவாப்புல சவுக்கிதார்
சௌகான் சொல்கிறதுக்கும் நம்ம இருக்குது. என்ன நம்ம சவுக்கிதார் சோறுகே அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டுருவாங்கன்றதை நம்ம விரைவில் 4ஆம் தேதி எதிர்பார்க்கலாம்.
அவங்களே விரட்டி விட்டுருவாங்கிற மாதிரி பார்ப்போம் சார். இந்த தேர்தல் அது ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய எதிர்காலம். இப்படி ஒருத்தர் நான் தான் கடவுள்னு சொல்லி உலகத்தில் எந்த நாட்டிலையுமே ஓட்டு கேட்டிருப்பாரான்னு நமக்கு தெரியல. சர்வதேச
போப்பாண்டவரே கேட்டிருக்க மாட்டாருங்க. அவரே நான் கடவுளை தூதன் தான் நினச்சி சொல்லிப்பேன். நான் வந்து கடவுளுக்காக சேவை செய்கிறேன்னா போப்பே சொல்லியிருக்க பண்ண முடியும்.
அடுத்த போப்பு யாருன்னு அவரே எடுப்பாருங்கிறதுல வரும்.
ஆனால் வந்து இவர் திடீர்னு கடவுள்ன்ற போது தான் டப்புன்னு ஆமாம் கடவுள்னு சொல்லவே இல்லை.
என்டிஆர் கூட வேஷம் தான் போட்டார், நான் தான் கடவுள்னு சொல்லலை, வேஷம் கட்டிக்கிட்ட
கடவுள் வேஷம் போட்டார், இந்த கூமுட்டையெல்லாம் கடவுள் நினச்சிட்டாங்க, அவர் சொல்லலை.
நினைச்சு ஓட்டு போட்டு அதே சந்திரபாபு நாயுடு தூக்கிட்டு அது வேற மாதிரி போச்சு போங்க.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் நாட்டோட விதி 4ஆம் தேதி தெரிஞ்சு.
இல்லை சார், நம்ம இவ்வளோ பேசுகிறோம். ஏற்கனவே கங்கனா ரணாவத் சொன்னாங்க, அவர் மகாவிஷ்ணுடைய அவதாரமாக ஜி இருக்கார் அப்படின்னும் போது எல்லாரும் சிரிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ திரும்ப அதை அவரே சொல்கிறார்.
அப்போ கங்கனா ரணாவத் தான் வந்து இதுக்கு எல்லாமே தாயாக இருக்குமோ அப்படின்றது ஒரு, ஓ இந்த பாப்பா சொல்கிறது கூட நல்லா இருக்கே, நம்ம அதே ஆக்டிங்கை போட்டுடலாமோ அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். அது ஒரு எல்லாருக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட், ஒரு தூண்டுதல் வந்து எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது. டக்குன்னு ஒரு ஸ்பார்க்கு தான், அதை வச்சு பெரிய ஆள் ஆயிடுவாங்க, இல்லை ஏதோ ஒன்று நடந்துடும். அந்த மாதிரி ஒரு ஸ்பார்க்கு கங்கனா ரணாவத் கொடுத்துருக்கான்னு ஒரு நினச்சிக்கலாம். ஏன்னா கடவுளாக இருக்கார் அப்படின்னு. அந்த இவன் வேற சொன்னான்ல, அந்த பூரி எம்பி தொகுதியில் நிற்கிறானே, பூரி ஜெகநாதரே ஜியோட பக்தர்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு சம்பவமும் ஜியை புரட்டி போட்டுருந்துருக்கலாம். நம்ம கடவுளாக இருக்கலாமோ, ஒருவேளை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால், நம்ம அம்மா பொய்யா இருந்தா, பொய் சொல்லி நம்மளை ரோட்டில் இருந்து எடுத்து வளர்த்துருந்தா, ஹிந்தி படம் மாதிரி ஏதாவது குட்ஸ் ட்ரெயின்லேருந்து ரயிலில் ரெண்டு தம்பி பிரிஞ்சுட்டு போயிடுவாங்க.
ட்ரெயினில் தண்ணி பிடிக்க இறங்குவான், அண்ணன் பிரிஞ்சிருவான், தங்கச்சி போயிடும்.
இப்போ தம்பியை மட்டும் தூக்கிட்டு வந்து இந்த அம்மா வளர்த்துட்டு நம்மளை வந்து தெய்வ குழந்தைய வந்து இப்படி பண்ணிருச்சோ அப்படின்னு கூட அவங்க அம்மா செத்துருச்சுல நீ யார் கேட்க போகிறா அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
கூட பிறந்து ஒரு 5-6 பேர் இருக்காங்களே, அண்ணன் தங்கச்சி.
அண்ணன் தம்பி 2-3 பேர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் அவங்க கேட்க மாட்டாங்கல்ல, தம்பினால தான் இவ்வளோ நல்லா இருக்கும், அதே மெண்டல் மாதிரி ஓடிட்டு போகிறான், நம்ம என்னத்தையும் அவனு கேட்டு இருக்கிற பொழப்பும் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட இருக்கலாம். அவங்ககிட்ட கேட்டால் சொல்லிப்பேன், அவங்கள கூட சொல்ல வைக்கலாம்ல, இல்லை எங்கள் அம்மா கொஞ்ச நாள் காணாமல் போச்சு, அப்புறம் திடீர்னு கையில் குழந்தையோட வந்துச்சு, எங்கேயும் தூக்கிட்டு வந்துருச்சோ ஒரு வேலை ரயில்வே ஸ்டேஷனில் அப்படின்ட்டு இருந்திருக்கலாம். அப்படி கூட இருக்கலாம். என்ன போக போக தான் தெரியும்.
இல்லை, இது ஏதோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவரே அவங்க அம்மா இழிவுபடுத்துகிற மாதிரி வருது இல்லை. அது மனிதர்களால் உருவாக்கி இருக்க சாத்தியமில்லாத ஒரு குழந்தைங்கிற ரேஞ்சுக்கு டெஸ்ட் பேபின்னா கூட டெஸ்ட் பேபினாலே டெஸ்ட் பேபிக்குமே ரெண்டு கரு
பேசும்போது அவங்க அப்பாவே இது இழிவுபடுத்துறாரு, யார் அவங்க அப்பான்ற மாதிரியன்றது அதே ஒரு கேள்விக்குறியாகுதா இல்லையா? அவங்க அப்பா யாருன்ற ஒரு கேள்விக்குறியாகுதுல்ல. அப்போ அப்பாவே இல்லையா, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லைன்றாரு.
இப்போ அம்மாவும் இல்லைங்கிறாரு அவர்.
இல்லைங்கும்போது எந்த தெய்வம் என்ன ஏதுன்னு தெரியல,
இது ராமாயண மகாபாரத கதை மாதிரி ஆத்தோட வச்சு அனுப்புனாங்களா இல்லை
என்னன்னு தெரியல. அதான் குஜராத்தில் அங்கே ஆறும் கிடையாது இவங்க ஊரில், என்ன நடந்துச்சுன்னு தெரில. ஸோ திடீர்னு ஒரு ஞானம் பிறக்குது அப்படின்னா கங்கனா ரணாவத்தை வச்சு இது என்னன்னு தெரில. அது என்ன படம் பார்த்துச்சோ தெரில, ஏதோ கொரியன் படம் கூட பார்த்துட்டு அந்த கதையை சொல்லி எதையோ ஒன்று சொல்லிடுச்சா என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. மொத்தமாக போயிடுவாங்க எல்லாமே, எல்லாமே மொத்தமாக சீன் தான். இதில் தப்பிக்கிறவன் இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவரெல்லாம் தப்பிச்சுடுவார். ஜெய்சங்கர் தெளிவான ஆள், அறிவாளி. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க மினிஸ்ட்ரியில். அப்பா நம்ம பாட்டுக்கு ஒதுங்கிடுவோம்ப்பா, ஏதோ 5 வருஷம் 10 வருஷம் மினிஸ்டராக இருந்தோம், காஜி பார்த்துட்டோம், ஏதோ சம்பாரிச்சதோடு ஒதுங்கிடுவோம். இவங்களோட சேர்ந்தனா சைனைடை கொடுத்து நம்மளை கொண்டுருவாங்க, வா கடவுளை பார்க்கலாம்னு சொல்லி கூட நினைக்கலாம். அது எல்லாமே 4ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
வடிவேலு ஒரு படத்துல கடவுளை பார்க்கலாம்னு கூட்டு
கூட்டு போய் ஒரு இதில் காட்டாலே அவன் பொண்டாட்டிலாம் பத்தினியே அவனுக்கு தான் கடவுள் தெரிவார்.
தெரியும்னு.
ஆனால் இவரே கடவுள்ன்றப்ப இவர் எல்லாருக்குமே தெரிகிறாரு. டிவியில் தெரிகிறாரு, ரேடியோவில் தெரிகிறாரு, கங்கை கரையில் பேட்டி கொடுக்குறாரு, ராமர் கோயிலில் லைவ் எடுக்கிறாங்க, எல் ஷேப்பில் நடந்து வர்றாரு. ஆனால் என்ன இப்போ இதாக மன ரீதியாக எப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் பூரா எப்படி மோசமாக நடக்குதுன்னா, ராமர் கோயிலுக்கு கடைசி அவர் போனார்ல, அதில் தான் இவர் மனப்பிரழ்ச்சி ஏற்பட்டிருக்குமோ. ஏன்னா உள்ளே மதிக்காமல் ரெண்டாவது தூணோட நிற்க வச்சு பேப்பரை விரித்து அதில் விழுந்தாங்க பாருங்க, நியூஸ் பிரிண்ட் பேப்பரை விரித்து நீ கும்பிட்றதுன்னா அங்கேயே கும்பிட்டுட்டு போனோடனே, நம்ம பிரதமராக இருக்கோம், ஆர்டர் வாங்கி கொடுத்தோம் கோர்ட்டில், இவ்வளோ காசு செலவு பண்ணி இவ்வளோ பர்மிஷனை கொடுத்து இந்த கோயிலை கட்டினா இந்த பிராமணர்கள் ரெண்டாவது தூணை தாண்டி நீ உள்ளே வராத அப்படின்ட்டானே, அப்போ இவர்களை எப்படி உடைக்கிறது அப்படின்னு நினச்சி பார்த்துட்டே இருந்திருப்பார். நம்மளே கடவுளாக மாறிட்டான், இவன் வர வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல, நம்ம உள்ளே போயிடுவோம், இவங்க வந்து பூஜை நமக்கு தானே பண்ணணும் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாங்க. அந்த எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்ட் தான், இந்த இடத்துல தான் பிரேக்கிங் பாயிண்ட். அந்த ரெண்டாவது முதல் டைம் போனப்போ ராமரை தொடலாம் விட்டாங்க, சுற்றிலாம் வர விட்டாங்க, கொடுக்கல, அது மாதிரி விட்டாங்க உள்ள.
தேங்காய் மூடியை தான் கொடுக்கல, முதல்ல யோகி கொடுத்தாங்க, உள்ள விட்டாங்க.
ஆனால் ரெண்டாவது டைம் ரெண்டாவது தூணோட நிறுத்தி ஒரு டம்மி பூசாரியை விட்டு தாமரை அது காஞ்சி போனதை கொண்டாந்து கையில் போட்டு போனால் பாருங்க. அப்போ நினச்சிருக்கலாம், நம்ம பிரைம் மினிஸ்டராக இருந்து இவ்வளோ செல்வாக்கு, இராணுவம் நம்ம கையில் இருக்குது, முப்படை தளபதி நம்ம சொல்கிறத கேட்குறேன், இவங்க பிராமணன் உள்ளே உட்காந்து நம்மளை ரெண்டாவது தூணை தாண்டி உள்ளே விட மாட்டாங்கன்னா மன ரீதியான புரட்சி பாதிப்பு ஏற்பட்டு கூட நம்மளே கடவுளாக மாறிட்டா, நான் தாண்டா கடவுள், இனிமே வரவன்டா, பூஜை பண்ணுறான், எனக்கு சூடத்தை காட்டுறா, தேங்காய் எண்ணெயை ஆமாம் இவராக ஒரு ஆசிரமம் அமைச்சு போயிடுவார்.
இருக்கிறதுலேயே ஜூனியராக ஒரு ஆள் அப்பயும் உள்ள விடுவாங்க.
அப்போ 4 பேர் வேலைக்கு போடுவார் பிராமணர்களை.
போட்டு வருவாங்க.
வரமாட்டாங்களே.
அதெல்லாம் காசு சம்பளம் கொடுத்தா வந்துடுவாங்க. இந்த கடவுள் இருக்க இப்போ கும்பாபிஷேகம்லாம் வேறு ஆதீனங்கள்லாம் பண்ணும்போது கூட வருவாங்க, காசு கொடுத்தா வந்துடுவாங்க. இந்த பேமெண்ட்டை கரெக்டாக நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா கூட்டமாக வந்துடுவாங்க, வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க, வந்துடுவாங்க.
7 பேர் 9 பேர்னு வந்துலாம் பூஜை பண்ணுவாங்க.
எத்தனை பேர் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அதுக்கு அமௌண்ட்டும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, நிறையா இருக்குது.
அதுக்கு கான்ட்ராக்ட் எல்லாம் கூட இப்போ பிடிக்கிறாங்க.
போட்டு ஆசிரமம் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா டப்புன்னு நீயே கடவுள்னு சொல்லி ஒரு யாகத்தை வளர்த்து தேங்காய் உடைச்சிருவாங்க. ஆனால் சீனியர் தன்மானம் உள்ள பிராமணர்கள் வரமாட்டாங்க. பாவம் வேலைக்கு வழி இல்லாதவர்கள், இந்த கல்யாணத்துக்கு இதுக்கு போகிறவர்கள்லாம் அவர்கள் வருவாங்க.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை குஷ்புவுக்கெல்லாம் கோயில் கட்டியாச்சு, அடுத்து இவருக்கு கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம்
இல்லை, எல்லாமே தமிழ்நாடு இதுக்கு முன்னாடியே செஞ்சு, நான் அதை தான் முன்னாடி என்ன சொன்னேன், வடக்கன் என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் தமிழ்நாட்டில் 25 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
ஜி
இப்போ இவர் கோயில் கட்டி கடவுள்னாரு, இவரால் நியமிக்கப்பட்டிருக்க மகளிர் ஆணையத்துடைய ஒரு ஒரு குருவி குஞ்சாக இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த குஷ்புக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே கோயில் கட்டி கும்பாபிஷேகமே பண்ணிட்டாங்க.
உறுப்பினர்
புரியுதா? அது எல்லாமே தமிழகம் வந்து முன்னோடியாக இருக்குன்றது அவருக்கு தெரியல. இந்த தகவலை அவருக்கு சொன்னால் வந்து ஷாக்காயிருவார். அப்போ குஷ்பு கடவுளா, அப்போ ஏற்கனவே நிறையா கடவுள் இருக்காங்களா அப்படின்ட்டு. அப்புறம் அந்த இவ ஒருத்தி இருக்காளே, இந்த சாமியார் ஒருத்தி,
அன்னபூரணி அரசு
அன்னபூரணி அரசியெல்லாம் ஃபோட்டோவாக அந்த சாமி ஆடுறதெல்லாம் போட்டு காமிச்சோன்னா தெரிச்சு ஓடிடுவார், நம்ம தெரியாமல் சொல்லிட்டோம் போல அப்படின்ட்டு
மூமெண்ட் சீட்டுக்குள்ளே உட்காந்த இடத்துல சோஃபாவோட சேர்ந்து ஆடும்.
சேர்ந்து ஆடுவா. அதெல்லாம் அனுப்பி விட்டிங்கன்னா அப்போ தமிழ்நாடு இதுலேயும் முன்னோடியாக நம்ம தான் முதல்ல செய்கிறோம் கடவுள்னு சொல்லி பார்த்தோம்னா முன்னோடியாக தான் இருக்காங்களே அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
சீட்டுகளையும் முன்னோடியா இருக்காங்க.
சாவியை வேறு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்ட்டாரு. நடக்குது.
ஏன்னா ஏற்கனவே அண்ணாமலைக்காகவே ஒருத்தர் விரலெல்லாம் வெட்டிக்கிட்டாருன்னா நம்ம பார்த்தோம்.
விரல வெட்டலை, கட்டு போட்டு காமிச்சு வெட்டினதா அதுக்கு அண்ணாமலைட்ட ஒரு 25,000 வாங்கிட்டு போயிட்டாங்க. வெட்டலாம் இல்லை, சீட்டிங் தான்.
அதுவும் சீட்டிக்கா?
விரல் வெட்டினது மாதிரி கட்டு போட்டு காமிச்சு டிஞ்சர் மட்டும் வச்சுட்டு அண்ணாமலைக்காக விரல் வெட்டணும்னு சொல்லி இதில் போட்டான், வீடியோவில் போட்டு அண்ணாமலை புலங்காய வந்து 1,00,000 ரூபாய் 50,000 ரூபாய் கொடுத்த மாதிரி இருக்கு. காசை வாங்கிட்டு அவன் பாட்டு சரக்கை போட்டு போயிட்டான். அவ்வளோதான் நடந்தது. அவங்கள எவ்வளோ விரலை அண்ணாங்கட்டியை வெட்டுறாங்க.
அதை தேத்துறதுக்கு கட்டிக்கு தேத்துறதுக்கு தான் அண்ணாமலை. அப்ப
கட்டிங் தேத்துறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு குடிக்கிற அளவு காசு தேத்துனா போதும்னு பண்ணியிருக்கான் போதையில். அண்ணாமலையே காணாமல் அண்ணாமலை விரலே வெட்டுறது தேடிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. நீங்கள் அண்ணாமலைக்காக விரல் வெட்டுறாங்க.
ஏன்னா முருகனுக்கே அழகு குத்த வராத பிராமணர்கள் ஜிக்கு குத்துவாங்களாங்கிறதெல்லாம் ஒரு கேள்வியாக எழும்.
ஆமாம்,
எச்சில் இலையில உருளுறதெல்லாம் இப்போ சாங்கியங்கிறாங்க.
ஆமாம், அது இருக்குது.
அதெல்லாம் எங்கே?
அதெல்லாம் வந்து நீதிபதிகளில் இருக்காங்க, அவங்களுடைய தீர்ப்பை நம்ம சொல்ல முடியாது. அதனால் அவர் செயலில் உருள்றதுக்கு அவர் தீர்ப்பு வழங்கியிருக்காருன்ற போது அதெல்லாம் எல்லாமே நடக்க தான் செய்யும்.
கண்டிப்பாக சார். ஏன்னா கோயில் வேலைக்கு பிரதமர் போகிறதும் நாடாளுமன்றத்துக்கு பூசாரிகளை சாமியாரை கொண்டு போய் திறக்கிறதுங்கிறதெல்லாம் இந்தியா இது வரைக்கும் காணாத ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.